அத்தியாயம் நான்கு. அன்னைக்கு மதிய உணவு இடைவேளையப்போ வினோதன் அவளை அழைச்சான். சாயந்தரம் வெளியில போக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டவங்கிட்ட சாயந்தரம் சுகானிவாசுக்கு போயிட்டு திரும்புறதுக்கு ஏழு மணி ஆயிடும்ன்றதுனால அதுக்கப்புறம் அம்மா அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டா. ஆனா அடுத்த பத்து நிமிஷத்துல அவ ஆஃபீஸ் வாசல்ல இருந்து கால் பண்ணினவன் ரெண்டு பேரும் மதிய உணவை வெளியில உண்டுட்டு வரலான்னு அழைக்கவும் மறுக்க முடியாம வெளியில வந்தா. ரெண்டு பேரும் ஒரு மத்திய தர ஹோட்டலுக்கு சாப்பிட போனாங்க. அவனோட பைக்ல உட்காந்து போக என்னைக்குமே பிரியப்பட்டிருக்காத அவ அன்னைக்கும் கொஞ்சம் சங்கோஜத்தோடைய பின்பக்கம் ஏறி உட்காந்தா. அவனோட தோலை பிடிச்சுக்க சொன்னவனை மறுத்து வண்டியோட பக்கவாட்டில் பிடிச்சுக்கிட்டு உட்காந்தா. அவளை அறிஞ்ச அவனும் வேணும்னே ஸ்பீட் பிரேக்ல கொஞ்சம் வேகத்தோட ஏத்தி இறக்கி விளையாட்டு காட்டினான். வேற வழி இல்லாம அவன் மேல சாஞ்சப்போ அவளுக்கு தேகத்துல கொஞ்சம் நடுக்கம் ஓடுனது. இப்படி ஓட்டினா கண்டிப்பா நான் உன்னோட வரமாட்டேன் அப்படின்னு அவ அழுத்தமா சொல்லவும் சிரிச்சுட்டு வேகத்தை குறைச்சு ஓட்டினா வினோதன். நல்ல வேளை இந்த காட்சியை அந்த ராட்சசன் பார்க்க நேரல, இதை வேற பார்த்து வச்சானா இதுக்கு என்ன தண்டனை கொடுப்பானோ அப்படின்ற எண்ணம் அவ மனசுக்குள்ள ஓடுனது. ஆனா சைத்தான நினை உடனே எதிரில் நிற்கோன்ற மாதிரி அந்த காட்சியை யார் பார்க்க கூடாதுன்னு இவன் நினைச்சாலோ அதே மாதவன் எதிர்ப்புற சாலையில கார்ல கடந்தப்போ பார்த்தது இவ அறியல. அது அறியறப்போ அவனோட சுடு வார்த்தையில விழ நேர்ந்தது. மாலை நேரம் ஆறு முப்பது. கல்யாணி அம்மாவோட அன்னைய நிகழ்ச்சிகளை அவங்க சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டே சைந்தவி மறுநாளைக்கான உணவு மெனுவை மேஜை மேல இருந்த கை நோட்ல எழுதிக்கிட்டு இருந்தா. அம்மாடி, அந்த கோதுமை உப்புமாவை மட்டும் கட் பண்ணிடுமா, அந்த ருசி எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல, முகத்தை சுளிச்சுக்கிட்டே கல்யாணி அம்மா சொன்னாங்க. சிரிச்சுக்கிட்டே சைந்தவியும், சரிங்க ஆண்டி, அப்போ ஈவினிங் டிஃபனுக்கு சுண்டலோட வேற என்ன வேணும் அப்படின்னா. வேற என்ன கொடுக்க சொல்வ, சுட சுட சர்க்கரை பொங்கலும் பால் பாயசமுமா கொடுப்பீங்க, என்ன சாப்பிடணுமோ அதையே கொடு, சலிப்போடு சொன்னாங்க. சரி, நாளையிலேருந்து சர்க்கரை இல்லாமல் பொங்கலும் வடையும் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா சைந்தவி. ஏதோ இல்லாத ஊரில் இழுப்பப்பு சர்க்கரைன்ற மாதிரி. அவ கைப்பையிலேருந்து மொபைல் சத்தம் கேட்கவே எடுத்து பார்த்தவ காலையில் பதிச்சு வச்சிருந்த மாதவன் செல்லிலிருந்து அழைப்பு வர்றதை கண்டு கொஞ்சம் திடுக்கிடலோட கல்யாணி அம்மாவை பார்த்து, உங்க மகன் அழைக்கிறாருமா, வீட்டில் இல்லையா அப்படின்னா. ரெண்டு காருமே உள்ளதானே நிற்குது, வீட்டில் தான் இருப்பான், நீ காலை அட்டன் பண்ணி என்னன்னு கேளுமா அப்படின்னாங்க. ஹலோ, இங்க காலையில உன் மருத்துவமனையோட முகவரி எழுதி வச்சுட்டு போக சொன்னனே, வச்சியா இல்லையா? அதிகார குரல்ல அவன் கேட்டான். உங்க மேஜை மேலதான் வச்சேன் அப்படின்னா இவளும். இல்லையே, இங்க காணுமே, வந்து எடுத்து கொடுத்துட்டு போ. கட்டளையிட்டவன் காலையும் கட் பண்ணினான். கல்யாணி அம்மா கிட்ட விவரத்தை சொல்லிட்டு கொஞ்சம் அவசரமா அவனோட அலுவலக அறைக்குள்ள நுழைஞ்சவ அவன் சர்வசாதாரணமா உட்கார்ந்துருக்கிறத கண்டு லேசா திடுக்கிட்டாலும் அதனை அவன் அறியாம மறைச்சு காலையில அவ பேப்பர் வெயிட்டுக்கு கீழே வச்சிருந்த சீட்டை கண்களால தேடினான். ஆனா அவ வச்ச இடத்துல வெறும் பேப்பர் வெயிட் மட்டும்தான் இருந்தது. அவனை நிமிர்ந்து பார்த்து, இங்கதான் வச்சுட்டு போன, ஆனா இப்ப காணலையே அப்படின்னா.
பொறுமையா உட்கார்ந்து தேடு அப்படின்னவன் எழுந்து எதிர்ப்புறம் இருந்த புத்தக அலமாரியில எதையோ தேட தொடங்கினான். அங்க கடந்த ஆசனத்துல அமர்ந்தவன் மேஜை மேல இருந்த மற்ற ஃபைல்களுக்கு இடையில இவ வச்ச காகிதம் பறந்து போய் சிக்கிக்கிட்டு இருக்கான்னு ஆராய தொடங்கினான். திடீர்னு அவளோட கழுத்தோரத்துல வெப்பக்காற்றை உணர்ந்து திரும்ப முயன்றவளை பின்புறத்திலிருந்து தன்னை இரு கரம் கொண்டு இறுக்கி சிறைப்படுத்தினான் மாதவன். திடுக்கிட்டு திரும்ப முயன்றவளை தன் பலம் கொண்டு அழுத்தி அமர வச்சு அவளோட கழுத்தை நுகர்ந்து வாசம் பிடிச்சவன் தன்னோட கரங்களை அவ உடல் மேல அலைய விட்டான். என்னதான் தன் மனசு அவனை தேடினாலும் தன் உடல் கூறுகள் அதை எதிர்த்தது. பலம் கொண்ட மட்டும் அவனை பின்புறம் தள்ளி எழுந்து நின்னா சைந்தவி. என்ன செய்யறீங்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க செய்யறதெல்லாம் தாங்கிக்கிட்டு சும்மா இருந்துருவேன்னு நினைக்காதீங்க படபடப்போட பொறிஞ்சு கொட்டினா. ஏன் அவன் மேல உரசிக்கிட்டு போறப்பெல்லாம் இந்த எண்ணம் வரலையா? என்ன கண்டா மட்டும் எரிஞ்சு விடற? பலர் பார்க்க சாலையில இருசக்கர வாகனத்துல அவனோட ஒட்டிக்கிட்டு போகும்போது இந்த கோபமெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு அவன் தன்னோட நாக்குல ஊசிய வச்சு குத்தினான். விதிர் விதிர்த்து போய் நின்னா அவ. ஓ, யார் காணக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவனே கண்டுட்டான் போலவே. ஆனா அதனாலதான் என்ன, தான் யாரோட எப்படி போனாலும் தான் இவனுக்கு என்ன வந்தது? இவன் யாரு தன்னை குற்றம் சொல்ல? ஹலோ, அது உங்களுக்கு தேவையில்லாத ஒண்ணு. நான் யாரோட வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் போவேன். அதை பத்தி உங்களுக்கு என்ன வந்தது? கடுப்போட கேட்டா அவ. நிறுத்து, நீ யாரோட வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் போக முடியாதுன்றதான் முன்னாடியே சொல்லிட்டனே. அதையும் தாண்டி இது போல நடந்தா என்ன செய்வேன்றதை தான் காட்டுறனே. அதோட எனக்கு கொடுக்க வேண்டியதும் கொடுத்து தீர்க்கணுமே. ஆத்திரத்தை உள்ளடக்கின குரல்ல அவனும் சினந்தான். பணம் தானே கொடுத்துடுறேன், நீங்க தானே வேலை செஞ்சு கழிச்சுக்கலாம் நீங்க, அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? அலை எப்போ ஓயறது, மீனை எப்ப பிடிக்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம் இல்லை. அதனால நான் சொல்ற மாதிரி முழு நேர ஊழியத்தை இங்கே இருந்து கழிச்சுக்கோ. அப்படி கழிக்க லேட் ஆகலான்றதுனாலதான் எனக்கு கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுத்து சீக்கிரமா கழிச்சுக்கோன்றேன். இரு பொருள் பட பேசினவன எதுவும் அறியாம பார்த்தா சைந்தவி. என்ன கொடுக்க வேண்டியது அப்படின்னு கேட்டா. இதோ இதைத்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முன்னேறினவன் அவ எதிர்பாராத சமயத்துல சடக்குன்னு அவளை இழுத்து தன் உடலோட அழுந்த அணைச்சு அவளோட தலையை பிடிச்சு தன் முகத்தை அவ முகத்துக்கு பக்கத்துல கொண்டு போய் தன்னோட ரெண்டாவது முயற்சியை பதிவு செஞ்சான். இதை கொஞ்சமும் எதிர்பாராம இருந்த அவளும் தன்னை சுதாரிச்சுக்கிட்டு அவனோட முகத்தை தன் ரெண்டு கைகளாலையும் பிடிச்சு பின்னோக்கி தள்ள தொடங்கினான். நான் கத்துவேன், இப்படி செஞ்சா கண்டிப்பா உங்க அம்மா கிட்ட மாட்டி வச்சிருவேன். குரல் நடுங்க ஆனாலும் அழுத்தத்தோட சொன்னவ தன்னோட எதிர்ப்பை ரொம்ப வேகமா அவன்கிட்ட காட்ட தொடங்கினான். நீ என்ன செஞ்சாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. என் தேவையை பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் நானே விட்டுடுவேன். அது வரைக்கும் இதை சகிச்சுதான் ஆகணும். புது காரணம் கற்பிச்சவன் திரும்பவும் அவளை நாடினான். முடியாது, முடியவே முடியாது. அதுக்கு நீங்க வேற ஆளைத்தான் பார்க்கணும். என்னால இதுக்கெல்லாம் சம்மதிக்கவே முடியாது. திட்டவட்டமா அறிவிச்சவ பிடிவாதமா அவனை நெட்டி தள்ளினான். ஏன்?
அவங்கிட்ட மட்டும் அப்படி குழையிற? எகத்தாளமா வந்தது அவன் குரல். அவன்கிட்ட அவன்கிட்டன்றீங்களே, அவன் யாருன்னு தெரியுமா? அப்படி எந்த நாட்டு மகாராஜாவா அவன் நான் தெரிஞ்சுக்க? அவன் வினோதன், என்னை திருமணம் செஞ்சுக்க போறவன் அப்படின்னும் போதே அவளோட வார்த்தையில கொஞ்சம் தடுமாற்றத்தை உணர்ந்தா சைந்தவி. தன்னோட இடுங்கின கண்களை கொண்டு அவளை ஒரு சில நொடிகள் உற்று பார்த்த மாதவன் மெல்ல அணைப்பை நெகிழ்த்தி வாய்விட்டு சிரிக்க தொடங்கினான். ஹாஹா, உன்னை திருமணம் செஞ்சுக்க போறவனா? யாரு அந்த நோஞ்சானா? அவன் ஒன்னும் நோஞ்சான் இல்லை, தேவைன்னா சண்டையும் போடுவான் சபதமிட்டா. ஓ, அவ்வளவு தூரத்துக்கு வந்தாச்சா? என்னோட மோதிரத்துக்கு ஒரு தராதரம் வேணும். இது போல சிறு பிள்ளைகளோட நான் என்னோட பலத்தை நிரூபிக்க விரும்புறதில்ல. அதோட இன்னொன்ன புரிஞ்சுக்கோ, எனக்கு நீ செட்டில் பண்ற வரைக்கும் எந்த கொம்பனாவே இருந்தாலும் திருமணம் செஞ்சுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு கட்டியம் சொன்னான். உங்க பணத்தை கொடுத்துட்டா உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? எப்படியாவது பணத்தை திருப்ப ஏற்பாடு செய்யற அப்படின்னு தெளிவா சொன்னா அவ. வேற சம்பந்தம் எதுவும் இல்லை இல்லையா அப்படின்னபடி அவளை நெருங்கி கூர்ந்து பார்த்தவன் சலனமில்லாத அவளோட பார்வையையும் மௌனத்தையும் கண்டு, நல்லது நீ போகலாம் அப்படின்னா. விர்ருன்னு வெளியேறினா சைந்தவி. தலையை பிடிச்சுக்கிட்டு தன் ஆசனத்துல அமர்ந்தவன் பழைய நினைவுகள்ல ஆழ்ந்தான். உல்லாச பயணத்தோட இறுதி நாளான அன்னைக்கு மாலை ரெஸ்டாரண்ட்ல நடந்திருந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த இரவு தூக்கம் பிடிக்காம ஆழ்ந்து தூங்கிக்கிட்டு இருந்த நண்பர்களை தொந்தரவு பண்ணாம தான் மட்டுமா குடிலுக்கு வெளியில வந்த அவன் தன் போக்குல நடக்க தொடங்கினப்போ அவனையும் அறியாம அவனோட கால்கள் அந்த பெண்கள் தங்கி இருக்கிற குடிலுக்கு பக்கத்துல வந்து நிறுத்தி இருக்கிறத உணர்ந்து திடுக்கிட்டான். சட்டுன்னு திரும்பி போக நினைச்சு திரும்பினவனோட கண்கள்ல அந்த இருள்ல கொஞ்சம் மறைஞ்சு நகர்ந்துகிட்டு இருந்த உருவம் தென்பட்டது. அதுவும் பெண்களோட குடிலுக்கு பின்புறத்துல இருந்து அந்த உருவம் நகர்ந்ததை உணர்ந்து இவனோட உள் மனது எச்சரிக்கை பண்ணதை அடுத்து அந்த உருவத்தை நோக்கி இவனும் மெல்ல நகர தொடங்கினான். இவனோட உருவம் நகர்ந்ததை உணர்ந்த அந்த உருவம் சுதாரிச்சுக்கிட்டு ஓட தொடங்கினது. கால்களை எட்டி போட்டு சட்டுன்னு அவனை கொத்தா பிடிச்ச அவன் வெளிச்சத்துல முகத்தை பார்த்து அதிர்ந்து போய் அதட்டினான். டேய், நீ அந்த சர்வர் தானே? இங்க இந்த நேரத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? குரலை உயர்த்தி கேட்டான். நான் நான் சும்மா இந்த பக்கம் விளக்கெல்லாம் சரியா எரிதான்னு பார்க்க வந்தேன் சார், தடுமாற்றத்தோட அவன் பதில் சொன்னான். அப்படியா? கையில என்ன வச்சிருக்கிற? பின்புறத்துல வச்சிருந்த அவனோட கையை முன்புறத்துக்கு இழுத்து கேட்டான். அவனோட கரங்கள்ல இருந்த உபகரணங்களை பார்த்து அதிர்ந்து போனவனா, என்ன இது, என்ன செஞ்ச அப்படின்னு கையில பிடிபட்டிருந்த அவனோட சட்டையை உலுக்கி கேட்டான். அவன் பதில் பேசாததை தொடர்ந்து, சரி வா, நீ சரிப்பட்டு வர மாட்ட, இந்த ரெசார்ட்டும் இதுக்கு உடந்தையா தான் இருக்கும், நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம் வா அப்படின்னு அவனை இழுத்துக்கிட்டு கிளம்பினவனை தடுத்தவன், சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், தெரியாம செஞ்சுட்டேன் சார், இனி இந்த தவறை நான் செய்யவே மாட்டேன் சார், என்னை விட்டுடுங்க சார் அப்படின்னு கெஞ்சினபடி அவனோட கால்களை பிடிச்சான். முதல்ல என்ன செஞ்சேன்னு சொல்லி தொலை, அப்படின்னு கர்ஜனை செஞ்சான் இவன். ஒண்ணுமே செய்யலை சார், என் கூட ஒருத்தன் இருந்தானே அவன்தான், அவனால தான் இவ்வளவு தொல்லைகளும். சாயங்காலம் அந்த பொண்ணோட இடுப்பை தொட்டுட்டா நூறு ரூபாய் தர்றதா பெட்டு கட்டினான். அதுல தோத்து போயிட்டதுனால இப்போ பெண்கள் தங்கி இருக்கிற இந்த குடில்ல இந்த ரகசிய கேமராவை பொருத்திட்டா ஆயிரம் ரூபாய் தர்றதா பெட்டு கட்டினான். அப்போ அவன் சொன்ன அந்த ஆயிரம் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஆனா இங்க வந்து பயத்தோட இந்த குடில நெருங்குறப்பதான் இது எவ்வளவு ஆபத்தான காரியன்றது எனக்கு புரிஞ்சுது சார். ஏன்னா எனக்கும் ஊர்ல ஒரு தங்க இருக்கிறா சார். ஊர்ல அவ என் அம்மாவோட தனியா தான் சார் இருக்கிறா. இந்த நிலை அவளுக்கு வந்தா என்ற எண்ணம் தோன்றினதும் என் மனசை மாத்திக்கிட்டு திரும்ப போறப்பதான் நீங்க என்னை வந்து பிடிச்சிட்டீங்க சார். தயவு செஞ்சா மன்னிச்சிடுங்க சார். தயவு செஞ்சு யார்கிட்டையும் இதை சொல்லிடாதீங்க சார். அப்புறம் இந்த நிர்வாகம் என்னை வேலையை விட்டு தூக்கிடும். ஊர்ல இருக்கிற என் அம்மாவுக்கும் தங்கைக்கும் சாப்பாட்டுக்கு கூட பணம் அனுப்ப முடியாது சார். கெஞ்சலோடையும் கண்களில் கண்ணீரோடையும் மன்றாடினவனை எச்சரிக்கை பண்ணி அவன் கையில இருந்த உபகரணங்களை பிடுங்கிக்கிட்டு விரட்டிக்கிட்டு இருக்கும்போது அவனோட நண்பன் அவனை தேடிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தான். அந்த சமயத்துல வெளியில கேட்ட பேச்சு குரலை தொடர்ந்து ஏதோ எண்ணம் உந்த குடில் வாசல் கதவை திறந்து வெளியில வந்த அந்த அழகி சவியோட கண்கள்ல இவங்க உருவம் பட்டுது. டேய், இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? வந்தமா வேலையை முடிச்சமான்னு இல்லாம என்னமோ கதை பேசிக்கிட்டு இருக்கிற. சர்வ அலட்சியத்தோட அவன் நண்பனை நெருங்கினான். அந்த நெடியவனோட கரங்கள்ல சிக்கிக்கிட்டு இருந்த நண்பனை கண்டு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாப்ல, என்ன சார் ஏன் அவனை பிடிச்சிட்டு இருக்கீங்க? விடுங்க, அவனுக்கு நிறைய வேலை இருக்கு. அவன் நைட் டியூட்டில இருக்கான். இந்த குடலெல்லாம் பெண்கள் தங்கி இருக்கிறதுனால பாதுகாப்புக்காக பார்க்க வந்திருப்பான் அப்படின்னு அப்படி நண்பனோட தோல்ல கை வச்சு இழுத்தான். வெளியில வந்து பார்த்தவளோட கண்கள்ல இருட்டுல உருவங்கள் தவிர வேற எதுவும் சரிவர தெரியாததுனால சட்டுன்னு அங்கிருந்த மின் விளக்க போட்டா சவி. வெளிச்சத்துல அவங்க மூணு பேரையும் உத்து பார்த்துக்கிட்டு இருந்த அவளை கண்ட அந்த நண்பன் மெல்லிய குரல்ல, வாரே வா, தூக்கத்துல எழுந்து வரும்போது கூட என்ன அப்சரசா தெரியறாடா அப்படின்னு முணுமுணுத்தான். அவனோட வார்த்தைகள் புரிஞ்சதும் அந்த நெடியவன், டேய், தப்பு செஞ்சதும் இல்லாம இன்னும் மேல மேல தப்பு செஞ்சுக்கிட்டே போறீங்களேடா. இது போல வந்து தங்கி இருக்கிற கஸ்டமர்ஸை நீங்க நடத்துற விதம் தெரிஞ்சா நிர்வாகம் உங்களை சும்மா விடுமா? இப்பவே நிர்வாகத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன் பார் அப்படின்னபடி தன் கைப்பிடியில இருந்தவனையும் பார்த்து உருமினா அவன். என்னப்பா ரொம்ப தான் துள்ளுற, உனக்கு என்ன வந்தது? நீ தனியா வந்துக்கிற, அந்த பொண்ணு தனியா வந்திருக்கு. நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கின்னு போ, நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துன்னு போறோம் அப்படின்னா அங்க வந்தவன். டேய், ஒழுங்கா நீங்க செஞ்ச காரியத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி போயிடுங்க, இல்லைன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன் தான் அப்படின்னு இவன் மிரட்டினான். உனக்கு என்ன வந்தது தலைவா?
காரமா குரலை உயர்த்தி அவனை பார்த்து கேட்டான். என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ பேசிக்கிட்டே இருக்கிற. அந்த பொண்ணை பத்தி இன்னொரு முறை பேசின அப்புறம் நடக்கிறதே வேற. நெடியவனும் குரலை உயர்த்தினான். ஏன் நீ அந்த பொண்ணை டாவடிக்கிறியா? தனக்கு தெரிஞ்ச பாஷையில அவன் பேசினான். ஆமாண்டா, அந்த பொண்ணு என் ஆளுதான். நீ அவளை பார்த்தாலும் பேசினாலும் உன் மூஞ்சிய உடைச்சிடுவேன், ஒழுங்கா ஓடி போயிடு. தன்னை பத்தி தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்றது தெரியாத அவ நெருங்கி வந்து அந்த நெடியவன் கிட்ட, என்ன ஆச்சு, ஏன் இந்த நேரத்துல இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? எதையும் அறியாதவளா கேட்டா. ஏமா உனக்கு இவனை முன்னாலே தெரியுமா? இவன் உன்னை அவன் ஆளுங்கிறான், அப்படியா? நீ சொல்லு நான் போயிடுறேன் அப்படின்னு அவகிட்ட நேருக்கு நேரா பேச தொடங்கினான். இதை கண்டதும் கண்ணு மண்ணு தெரியாத கோபம் வந்த அந்த நெடியவன் சட்டுன்னு அவளை நெருங்கி அவளை தன்புறம் இழுத்து தன்னோட சேர்த்து தோலை அணைச்சிக்கிட்டு, ஆமாண்டா இவ ஏன் ஆளுதான், போதுமா, போய்க்கோ ஓடிப்போ அப்படின்னு விரட்டினான். என்னன்னு ஓரளவு புரிஞ்சாலும் அந்த நெடியவன் தன் நன்மைக்காகத்தான் இதை செய்யறான்றதை உணர்ந்த அந்த அழகியும் மறுபேச்சு எதுவும் பேசாம கொஞ்சம் கூச்சத்தோட அமைதியா நின்னதை கண்ட ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி பார்த்தபடி அந்த இடத்தை விட்டு போனாங்க. சாரி, ஒரு தவறு நடக்காம தவிர்க்கிறதுக்காக தான் இப்படி பேசினேன், எதுவும் தவறா நினைக்க வேண்டாம் அப்படின்னமா அவளை தன்கிட்ட இருந்து விடுவிச்சான். அவனோட அருகாமையில ஒரு பாதுகாப்பையும் மலை பிரதேசத்தோட குளிர விரட்டி அடிச்ச அவனோட கதகதப்பையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவ மெல்ல சுதாரிச்சுக்கிட்டு, என்ன தவறு அப்படின்னு கேட்டா. நடந்ததையெல்லாம் அவன் சொல்ல கேட்டு அதிர்ந்து போனவ பெண்களை காப்பாத்தினதுக்காக அவனுக்கு நன்றியும் சொன்னான். இனி பெண்கள் தனியா இப்படி வெளியூர்களுக்கு வரும்போது என்னென்ன விதத்துல அவங்க பாதுகாப்பு முறையை கையாளணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பயணத்தை மேற்கொள்ள சொல்லி வற்புறுத்தினவங்கிட்ட எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நன்றி சொல்லிட்டு பிரிஞ்சு போனான். ஆனா மறுநாள் காலை இவன் அந்த பெண்கள் குடில கிடக்கும்போது அது பூட்டி இருக்கிறத கண்டு வியப்போட ரிசப்ஷன்ல விசாரிச்சப்போ அந்த பெண்கள் விடியற் காலையிலேயே குடில காலி பண்ணிட்டு போயிட்டதை தெரிவிச்சாங்க. ஏமாற்றத்தோட திரும்பினவன் அன்னையிலிருந்து அவளை பத்தின துப்பு எதுவும் கிடைக்குமான்னு தேடிக்கிட்டே இருந்தான். அவ பேரை அவளோட தோழிகள் சவின்னு அழைச்சது தவிர அவளை பத்தின வேற எதுவும் அவனுக்கு தெரியாதுதான். அவனை சமூக வலைத்தளங்கள்ல தேடுறதும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏறக்குறைய கடந்த ஏழு வருடங்களா அவளை மனசுல பதிச்சு வச்சிருந்தவன் தேடிக்கிட்டே இருந்ததுனால தன் தாய் பார்த்த பெண்கள் எல்லாரையும் மறுத்துக்கிட்டும் இருந்தான். ஆனா இப்போ அவளை வேற ஒருத்தனோட இணைச்சு பார்க்க முடியாம அவ மேலையும் காழ்ப்புணர்ச்சி வந்து அவளை காயப்படுத்திக்கிட்டு இருந்தான். தன்னோட காத்திருக்கிற ஏக்கங்களும் காரணமே இல்லாம வீணா போயிடுமோன்னு அவனோட மனசு கலங்குனது. அவளை திரும்பவும் கண்ட அந்த வினாடி அவனோட உள்ளத்துல பூத்த புது உணர்ச்சிகளும் எழுச்சிகளும் என்னைக்குமே அவனால மறக்க முடியாதது. அந்த ஒரு வினாடிக்காகவே தன் வாழ்நாளை கழிச்சுக்கிட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருந்தவன் இனியும் அதை வீணாக்க விரும்பாம அவளை அடையிற வழி தேடி தன் எண்ணத்தை ஓட விட்டான்.